வணக்கம். ஆறாம்வகுப்பு முதல் பருவம் அறிவியலில் உள்ள விசையும் இயக்கமும் என்ற பாடத்தில் உள்ள முக்கியமான வரிகள் தான் இதில் பார்க்க இருக்கோம். காலத்தை பொறுத்து ஒரு பொருள் தனது நிலையை மாற்றிக்கொள்வதை இயக்கம் என்பர். தனது நிலையை மாற்றிக்கொள்ளாமல் ஒரே இடத்தில் இருப்பதை ஓய்வு நிலை என்பர். ஒரு பொருளானது ஒரு நிலையிலிருந்து பார்ப்பவருக்கு ஓய்வு நிலையில் இருப்பது போலவும், மற்றொரு நிலையிலிருந்து பார்ப்பவருக்கு இயக்கத்தில் இருப்பது போலவும் தோன்றும். எனவே ஓய்வு நிலை அல்லது இயக்க நிலை என்பது அதனை காண்பவரது நிலையை பொறுத்து மாறக்கூடியதாகையால் அதனை சார்புடையவை என்கிறோம். ஒரு பொருளின் மீது செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் நிகழ்வுகளின் காரணமாக இயக்கமானது ஏற்படுகிறது. பொருள்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தலே விசை என அழைக்கப்படுகிறது. காரணிகளின் அடிப்படையில் விசை இரு வகைப்படும்: உயிருள்ள காரணிகள், உயிரற்ற காரணிகள். தொடுதலின் அடிப்படையில் விசை இரு வகைப்படும்: தொடுவிசை, தொடாவிசை. ஒரு பொருளின் இயக்க நிலையையோ அல்லது ஓய்வு நிலையையோ மாற்ற வல்லதும், பொருளின் வேகத்தினை அதிகரிக்கவோ அல்லது குறைக்கவோ செய்ய வல்லதும், இயக்கத்தினை நிறுத்தவும் திசையை மாற்றவும் மற்றும் பொருளின் வடிவத்தை அதிகரிக்கவோ குறைக்கவோ செய்ய இயலும் காரணி விசை என அழைக்கப்படுகிறது. அலைவானது அதிவேகமாக நடைபெறும்போது நாம் அவ்வியக்கத்தினை அதிர்வுறுதல் என்கிறோம். தற்சுழற்சி இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு பம்பரத்தின் இயக்கம். அலைவு இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு தனி ஊசல். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் நடைபெறும் இயக்கங்களை நாம் கால ஒழுங்கு இயக்கம் என்கிறோம். அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும். ஆனால் அனைத்து கால ஒழுங்கு இயக்கங்களும் அலைவு இயக்கமாக காணப்படாது. ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கும் ஒரு குழந்தையின் இயக்கம் கால ஒழுங்கு மற்றும் அலைவு இயக்கமாகும். ஓரலகு காலத்தில் ஒரு பொருள் எவ்வளவு தூரம் கடந்தது என்று கூறுவதே சராசரி வேகமாகும். ஒரு பொருள் பயணம் செய்த வேகமும் அப்பொருள் அப்பயணத்திற்காக எடுத்துக்கொண்ட காலமும் நமக்கு தெரியுமானால் நம்மால் அப்பொருள் கடந்த தொலைவினை கணக்கிட இயலும்.
தரையில் வாழும் விலங்குகளில் மிகவும் வேகமாக ஓடக்கூடிய விலங்கு எது? சிறுத்தை. 112 கிலோமீட்டர் பெர் மணி என்ற வேகத்தில் ஓடும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் சீரான வேகத்தில் இயங்கும் பொருளின் இயக்கத்தினை நாம் சீரான இயக்கம் என்றும், மாறுபட்ட வேகங்களில் பொருளின் இயக்கத்தினை நாம் சீரற்ற இயக்கம் என்றும் கூறுகிறோம். சீரான வேகத்தின் அடிப்படையில் இயக்கம் சீரான இயக்கம், சீரற்ற இயக்கம் என இரு வகைப்படும். கால இடைவெளி அடிப்படையில் இயக்கம் கால ஒழுங்கு இயக்கம், கால ஒழுங்கற்ற இயக்கம் என இரு வகைப்படும். இயக்கம் மற்றும் ஓய்வு ஆகியவை ஒன்றுக்கொன்று சார்புள்ளவை. ரோபோட்டா என்ற செக்கோஸ்லோவியா வார்த்தையிலிருந்து ரோபோட் என்ற வார்த்தையானது உருவாக்கப்பட்டது. ரோபோட் என்பதன் பொருள் உத்திரவுக்கு படிந்த ஊழியர். ரோபோட்டிக்ஸ் என்பது ரோபோட்டுகளை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு. வேகத்தின் அலகு என்ன? மீட்டர் பெர் வினாடி. மண்பாண்டம் செய்பவரின் சக்கரத்தின் இயக்கம் தற்சுழற்சி இயக்கம். நுணுக்கமான அல்லது கடினமான வேலைகளை செய்யுமாறு கணினி நிரல்களால் வடிவமைக்கப்பட்ட இயந்திரம் செயற்கை நுண்ணறிவு.